விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல்னா அது மகாநதி சீரியல் தான். இப்போ இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக போய்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி விஜயும் பிரிஞ்சு வேற இருக்காங்க. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா க்யூட்டான சண்டையும் வருது, க்யூட்டான லவ்வும் வருது. இந்த மாதிரிலாம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நர்மதா வந்து கத்துறாங்க, அக்கான்னு சொல்லி கத்தி வயிறு பிடிச்சிக்கிட்டே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சூப்பராக வந்து சொல்கிறதுக்கப்புறம் சந்தோஷமாக வந்து எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. அப்புறம் வந்து நீ பெரிய மனுஷி ஆகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து முத்தம் கொடுக்குறாங்க. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராண்டாக வந்து ரெடி பண்ணுறாங்க. வீடெல்லாம் வந்து கிராண்டாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுவுமே வந்து விஜய்க்கு தெரியாது. விஜய் திடீர்னு பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க இவங்கெல்லாம் சொல்லிட்டு அவங்க பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தடல் புடலாக வந்து சேரெல்லாம் இறக்கி பந்தெல்லாம் கட்டிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து விஜய் பார்த்துட்டு அப்படியே போகிறாரு மாடிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மாமி வந்து போகிறாங்க அங்கிட்ட. அப்போ வந்து மாமிகிட்ட கேட்குறாங்க, என்னது கீழே இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுறாங்களே என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த மாமி சொல்கிறாங்க, அந்த நர்மதா வந்து பெரிய மனுஷி ஆயிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. நம்மளும் சீர் எடுத்துட வேண்டியதான் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து அப்படியே நம்ம வாழ்க்கையை சீர்படுத்திட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷப்படுறாங்க. உடனே இந்த வீடியோ முடியுது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.